GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் சொல்ல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டு, தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தான். தனக்கு ஏற்படுற அனுபவங்களையே வாழ்க்கை பாடமா மாத்தி அதன்படி நடந்து கொள்றவங்க தான் மகர ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு சாதனையும் சோதனையும் மாறி மாறி ஏற்படக்கூடிய ஆண்டுன்னு தான் சொல்லணும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்துல மனமகிழ்ச்சி ஏற்படும். அதே நேரம் வருட ஆரம்பத்திலேயோ அல்லது வருடத்துடைய முடிவுலையோ பதவி உயர்வோ இடமாற்றமோ ஏற்படலாம். இதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஆனால் உத்தியோகத்துல இந்த ஆண்டின் மத்தியம பகுதியில நீங்க கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வை கடைபிடிச்சு தான் ஆகணும். காரணம், உங்களுக்கு 2ல ராகு பெயர்ச்சி ஆகிறதும் 8ல கேது பெயர்ச்சி ஆகிறதும் முக்கிய காரணமா வழங்க போகுது. இந்த ஆண்டோட மத்தியம பகுதியில 2ல சனியும் ராகுவும் இருக்கிறதுனால நீங்க வார்த்தைகளை பார்த்து பேசணும். குறிப்பா தொழிலிடங்கள்ல மேலதிகாரிங்கிட்டையும் உங்க கூட பணிபுரிகிற சக ஊழியர்கள்ட்டையும் எச்சரிக்கை கடைபிடிச்ச பேசணும். பெரும்பாலும் அமைதி காக்கிறது உங்களுக்கு நலத்தை பயக்கும். ஒரு சிலர் பிறருடைய சூழ்ச்சி வலையில சிக்கக்கூடிய காலகட்டம் இருக்கு. அதனால நீங்க எல்லார்கிட்டையும் விழிப்புணர்வோட பழகிறது நலம். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு இது ரொம்ப ஆதாயமான ஆண்டுன்னு தான் சொல்லணும். தங்கம், இரும்பு, பப்ளிகேஷன்ஸ், அதுக்கப்புறம் வெளிநாடு தொடர்புடைய தொழில்கள், வெளி மாநில தொடர்புடைய தொழில்கள், ஆடை ஏற்றுமதி, உணவகங்கள், அச்சு தொழில், கம்ப்யூட்டர் சார்ந்த இடங்கள், டிராவல் ஏஜென்சிஸ் போன்ற தொழில்களில் ஈடுபடுறவங்களும் சரி, அது சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டுன்னு தான் சொல்லணும். திருமணம் செய்வது, வீடு கட்டுவது, இறை பணியில பங்கெடுக்கிறதுன்னு நிறைய சுபகாரியங்கள்ல ஈடுபடக்கூடிய வருடமாக இது விளங்கும். கணவன் மனைவி ஒற்றுமையா இருப்பாங்க. அப்பப்போ சில சலசலப்புகள் வந்து செல்லும். பிள்ளைகளுடைய கல்வியை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு வருஷமா தான் இது வழங்க போகுது. உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் சளி தொல்லை, அதுக்கப்புறம் கை கால் குடைச்சல், அதுக்கப்புறம் உஷ்ண நோயால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், வாயு தொல்லை, முதுகு வலி போன்றவை தோன்றலாம். தாயோடைய உடல்நிலையில வருடத்துடைய பிற்பகுதியில கவனம் தேவை. தந்தையோடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். வெளிநாடு தொடர்புடைய ஆதாயங்கள், வெளிநாட்டு பயணங்கள் அமைவது, அதன் பிறகு ஆலய திருப்பணியில நீங்க பங்கெடுத்துக்கிறது, ஷேர் மார்க்கெட்ல லாபம் சம்பாதிப்பது போன்ற விஷயங்கள்லாம் இந்த ஆண்டின் சிறப்பு பலன்களை சொல்ல முடியும். சாதகமான மாதங்கள் ஜனவரி, மார்ச், மே.
அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மாதங்கள்ல உங்களுக்கு நல்ல பலன்கள் விளையலாம், உங்களுக்கு சிறப்புகள் கூடலாம். அந்த மாதங்கள்ல நீங்க எடுக்கிற முடிவுகள் மிகச்சரியா வரலாம், மன சந்தோஷங்களும் பெறலாம். இந்த ஆண்டிற்குரிய பாதகமான மாதங்கள் பிப்ரவரி, ஏப்ரல், ஜூன், ஜூலை. இந்த மாதங்கள்ல உங்களுக்கு மன உளைச்சல்கள் ஏற்படலாம். அதனால நீங்க விழிப்புணர்வோட செயல்பட வேண்டிய நேரம் அது. நீங்க விழிப்புணர்வோட இருந்தா தேவையற்ற விபத்துகளையோ அல்லது தேவையற்ற பொருள் இழப்பையோ அல்லது பிறரது மன விரோதத்தையோ சம்பாதிக்காம இருக்க முடியும். உங்களுக்கு நல்ல திசாபுத்திகள் நடந்தா இந்த கெடுதலான மாதங்களை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு கெடுதலான திசாபுத்திகள் நடந்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுதான் இந்த மாதங்கள்ல முடிவுகளை மேற்கொள்ளணும். அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இந்த ஆண்டு உங்களுடைய செல்வ நிலை உயரவும், உங்களுடைய சிறப்புகள் உயரவும், உங்களுக்கு நன்மைகள் பெருகவும், உங்களுடைய கெடுதல்கள் குறையவும் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் திருப்போரூர் முருகன், தட்சிணாமூர்த்தி, குருவோட ஜீவசமாதிகள், திருவண்ணாமலை ஆஞ்சநேயர். இந்த தெய்வங்களை வணங்குறது மூலியமா நீங்க பல சிறப்புகளை மேம்படுத்த முடியும்.